ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு நேராக வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து போயிட்டு, ராஜேஸ்வரி நீ எல்லாம் வந்து சத்தியமாக வந்து நல்லாவே இருக்க மாட்டடி, நாசனமாக வந்து போயிடுவேன். எங்கடி என் பொண்ணை வந்து வச்சிருக்க, என் பொண்ணு வந்து எங்கே இருக்கா, உண்மையை மட்டும் வந்து சொல்லலை, இப்போ வந்து உன்னை வந்து உண்டலன்னு வந்து பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து டென்ஷனாக வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்துட்டு, உங்களுக்கு என்ன வந்து மென்டலாக நீங்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க என்கிட்ட, put on your phone rascal அப்படின்ற மாதிரி வந்து ஷட் அப் your mouth அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லுவோம். என்னடி ஷட் அப்பு கிட்டப்பு, உன்னை பொழந்தன்னு வச்சுக்கேன், இப்போ வந்து எங்கே இருக்கிற உண்மையெல்லாம் வந்து கக்கரன் மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து எதுக்காக வந்து அவளை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து பேசவும் உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி பண்ண தப்பே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை போய் சந்தித்து பேசுனது தான். பேசின இடத்துல வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துருச்சு. நம்ம மல்லி இருந்துட்டு கடவுள்கிட்ட தான் வந்து இருப்பாங்க. அப்படியே வந்து கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கூட இருந்தது வந்து வேறு யாரும் இல்லைங்க, அவங்களுடைய வெண்பாவுடைய சித்தி தான் வந்து இருந்தாங்க. சித்தி வந்து யார்? வெண்பாவுடைய சித்தி யார்? கண்டிப்பாக வந்து நிஷா தான். நிஷா வந்து ஒட்டு கேட்டுட்டு வந்து இருக்காங்க. என்ன இவ வந்து வேண்டிகிட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு வந்து வேண்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்களுக்கே ஒரு ஷாக். அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி வந்து வந்துடுறாங்க. வந்ததும் வந்து இப்படி நீ வந்து பண்ணது எல்லாமே வந்து எனக்கு வந்து தெரியும், இப்போ வந்து உன் கழுத்தில் வந்து தாலி வந்து இருக்கக்கூடாது, நான் அடுத்த டைம் வந்து உன்னை பார்க்கும்போது அப்படின்னு வேறு வந்து சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு வந்து ராஜேஸ்வரி பேசுனது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓ நாங்கள் ஒரு பிளானை வந்து போட்டால் நீ மல்லியை வந்து பிளாக்மெயில் பண்ணி நீ ஒரு பிளானை வந்து போட்டு வச்சிருக்கியா, இது வந்து எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மல்லியை வந்து பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிலில் தள்ளுறதுக்கு தான் வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. எப்படியும் வந்து ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதாவுடைய மனசை கழிச்சி அதுக்கப்புறம் மண்டையை கழுவி அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்கன்னா வந்து உருப்பிடாமல் வந்து பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து உருப்பிடாமல் வந்து பண்ணுறதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மல்லியை வந்து பிரித்து விட்டாச்சு. இப்போ வந்து விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து அனாதையாக வந்து பண்ணணும், அவனை வந்து பிச்சை எடுக்க வைக்கணும், இல்லைன்னா வந்து ஜெயிலில் தள்ளி விடணும் அப்படின்ற பேர் வழியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சாட்சி சொல்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சாட்சியும் வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து எதிராக வந்து சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சுங்க. விஜய்க்கு சாதகமாக வந்து சொல்லி சொன்னால் விஜய் வந்து தப்பிச்சிருவார். ஆனால் விஜய்க்கு எதிராக வந்து சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மறுபடியும் வந்து தூக்கி வந்து ஜெயிலில் போட்டுற போகிறாங்க. அப்படி வந்து ஜெயிலில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து தனிக்காட்டு ராஜாவாகிடுவாங்க. அவ்வளோதான், அவங்கள வந்து தனிமையில் தான் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அனாதையாக தான் வந்து அவங்கள வந்து இருக்கணுமே. அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லியும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து டிவோர்ஸ் லெட்டர் வந்து கொடுத்தாச்சு. ஆனால் இருந்தாலே வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து தாலியெல்லாம் வந்து கழட்ட மாட்டேன், தாலியெல்லாம் வந்து என்னால் வந்து கழட்ட முடியாது, அவருடைய நினப்பில் வந்து எனக்கு வந்து தாலி வந்து என் கழுத்துலேயே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து தாலியை வந்து அப்படியே மறைச்சி வச்சுக்கிறாங்க. மறைச்சி அப்படியே வந்து வாழ்கிறாங்க. நான் வந்து இந்த தாலி வந்து அவருக்கு வந்து என்னைக்கு வந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருதோ அன்னைக்கு வந்து நான் வந்து அந்த தாலியை வந்து அவர் கையிலேயே கூட வந்து கழட்டி கொடுத்துட்றேன், அது வரைக்கும் வந்து என் கழுத்தில் தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தாலியை வந்து கழட்டாமையே வந்து வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். கடைசி நேரத்தில் வந்து ராஜேஸ்வரி வந்து எப்படி வந்து மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. போடி நீ தான் வந்து பொண்டாட்டியே இல்லைல்ல, அப்புறம் வந்து எதுக்குடி நீ வந்து வக்காலத்து வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கான நேரமும் வந்து வந்துடும். அதனால் வந்து எப்படியோ வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த முடிவை மட்டும் எடுக்காமல் இருக்காங்க. அந்த முடிவும் வந்து எடுத்திருந்தாங்கன்னா மொத்தமாக வந்து மல்லி அவ்வளோதான், உங்களை வந்து தலை முழுங்கிட்டு விஜயும் வெண்பாவும் வந்து போக வேண்டியது தான். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் வந்து எப்படியோ வந்து தள்ளப்படலை, எப்படியோ வந்து ஒரு இப்பயாச்சும் வந்து புத்திசாலித்தனமாக வந்து நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணீங்களே, அதுவே வந்து எங்களுக்கு வந்து பெருமையாக இருக்குது. ஆனால் ராஜேஸ்வரிக்கு வந்து ஆப்படிக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அன்னபூர்ணியும் அரவிந்தும் தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து மல்லிக்கிட்ட மட்டும் வந்து நேரில் வந்து பேசிட்டாங்க, முடிஞ்சது உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.